கூட்டணி இணக்கத்தை அதிகரிக்குமா பிரதமர் மோடியினுடைய தமிழ்நாடு விசிட்?
பிரதமர் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிருக்காரு என்ன பண்ணிருக்காருன்னு கேட்கிற திமுக கூட்டணிக்கு நாளைக்கு திருப்பி பிரதமர் 300 கோடி மதிப்பில் தமிழ்நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு வரார்.
சரி.
அதுக்கு முன்னாடி அவரும் சாரும் சொன்னார், கடந்த முறை வந்தபோது பாம்பன் பிரிட்ஜ் லான்ச் அதுவும் 535 கோடி.
ஆமா, சரி.
ஸோ திமுக ஆட்களுக்கு இதெல்லாம் தெரியணும், பிரதமர் எதுக்காக ஒரு வாட்டி தமிழ்நாட்டுக்கு வராருன்னு. ரெண்டாவது வந்து
அன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஊட்டிக்கு போயிட்டாங்க.
அது ஒண்ணு. ஆனா தமிழ்நாடு மக்களுக்கு தெரியும் இல்லையா எதுக்கு பிரதமர் வந்தாருன்னு.
சரி.
Modi's leadership, India's landscape is marred by collapsing bridges, crumbling highways and leaking airports. A recent example is the Atal Path in MP, constructed at cost of 40 crore, which now lies in ruins. Just weeks ago, the 55,000 crore Samriddhi Highway and the 17,840 crore Atal Setu, inaugurated with grandeur by Narendra Modi, developed serious cracks. It's no coincidence that every infrastructure project inaugurated by Modi is showing signs of failure. In Bihar's Gaya, another bridge collapsed, marking the 15th such incident in just 4 weeks. Newly constructed airports, many inaugurated by Modi, suffer from leaks and collapsing roofs. Ayodhya's roads are in disarray, and Varanasi, once promised to be transformed in Kyoto, is now sinking underwater. The BJP's corruption and negligence are glaringly evident across the nation.
சொல்றா, என்ன பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
என்னை பொறுத்த வரைக்கும் பிரதமர் வந்து ஒரு வார்த்தையும் இதை பத்தி பேச மாட்டார்.
சரி, வெளியே பேச மாட்டார்.
வெளியே பேச மாட்டார்.
ஆமா,
அவருடைய சிக்னல் கூட வராது. ஏன்னா கம்ப்ளீட் கண்ட்ரோல் வந்து அமித்ஷாட்ட கொடுத்தாச்சு. இதுல போய் இவர் தலையிட்டாருன்னா அது நல்லா இருக்காது அப்படின்றக்காக உள்ளுக்கு அவங்களுக்குள்ள பேசலாம். இந்த 2026 எலெக்ஷன் வந்து திமுகவை அகற்றுவதற்கான எலெக்ஷன் அல்ல, அதிமுகவை ஒழிப்பதற்கான எலெக்ஷன்.
சட்ட கிழிஞ்சிருந்தோ தெச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சந்திப்புல அரசியல் பேசுவாரா அப்படிங்கிறதே எனக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கு. அரசியலை வந்து அவர் ஒரு கோரிக்கையா தான் வைக்க முடியும். அவர்கிட்ட ஒரு பெரிய நிர்பந்தப்படுத்தி எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இந்த 5ஆம் கிளாஸ் மாணவனை தலைமை ஆசிரியர் போய் கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி அமித்ஷா இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அமித்ஷாவை பொறுத்தவரை பாஜக
இல்ல அமித்ஷான்னு சொல்ல போறதில்ல. ஆனா ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கலாம்ல. இப்ப தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது அதிமுக, முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி. இப்ப இறுதி முடிவுகளை அறிவிப்பது அப்படிங்கிறது ஒருத்தரா இருந்தா மட்டும்தான் சரியா இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்களுக்கு வழிவகுக்க வேண்டாம்.
யார் அஞ்சாம் கிளாஸ் மாணவன் சொல்றாரு சார்?
இல்ல நான் வந்து காமனா ஒரு மாணவனை ஒரு தலைமை ஆசிரியர் போய் கம்ப்ளைண்ட் சொல்ற மாதிரி அமித்ஷாவை போய் அவங்களோட ஒரு மோடி கிட்ட போய் சொல்லிட முடியும். ஏன்னா அங்கேயே உள்கட்சி குழப்பத்தை நம்ம பாக்குறோம் சார். ஒரு 75 வயது கடந்தவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்கணும்.
ஏஹெச்எம் தப்பு பண்ணா ஹெச்எம் தானே சார் சொல்லணும்.
இல்ல சார், ஏ ஹெச்எம் தப்பு பண்ணா ஹெச்எம் சொல்லலாம். நீங்க இப்ப சிஓ சொல்ல போயிட்டீங்க, முதன்மை கல்வி அலுவலரே தேடி போயிட்டீங்க, அதான் பிரச்சனை.
அவ்வளவுதான். அதான் இதுவும்
ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்தால் அந்த கட்சி நம்மை அழித்து விடும் என்கிற அச்சம் இருக்கக்கூடாது.
ஓகே,
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஒரு மனசுமை இருக்கு. அந்த மனசுமை இதுதான் ஆட்சியில் பங்குங்கிற மனசுமை தான்.
என்ன அப்படி
பிஜேபிக்கு 30 சீட்டு கொடுக்காங்களா? 30 சீட்டு வந்து திமுக கையில் எடுக்கும்.
சார். இந்திய நாட்டினுடைய மாண்புமிகு பிரதமர் அவர் வர்றது வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியை விட்டு இறக்குறதுக்கு அவருடைய வருகை நம்பிக்கை ஊட்டும் அப்படின்னு எதிர்பார்ப்பவர்கள் உண்டு. இல்லப்பா இந்த சண்டை சச்சரவுலாம் இருக்குல்ல, இந்த திமுக வந்து அடிக்கடி கூட்டணியாச்சு, சித்தாந்தத்துல தோத்து போயிட்டீங்க, அங்க அடமானம் வச்சுட்டீங்க, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நினைப்பவர்களும் உண்டு.
சரி,
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
பாஜகவால் அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடி நெருக்கடின்னு கொண்டு வர்றது ஒரு தேர்தல் வியூகமா எடுத்துட்டு வராங்களா, ஒரு தேர்தல் நெருக்கடியா கொடுக்குறது, அந்த கூட்டணிக்கான நெருக்கடி அப்படின்னு கொண்டு வராங்களா? அது எப்படி?
ஆமா, நிச்சயமா அது வந்து அதிமுகவுக்கு ஒரு வகையான அழுத்தம் தான். இன்னொன்னு இதுல பாஜக தான் லாபம், அதிமுகவுக்கு எந்த லாபமும் இல்ல. என்ன லாபம்னா நான் சொல்றேன், ஓட்டரசியல லாபமா இருந்தாலும் பாஜக போட்டியிடுறதுக்கு சீட்டு கேட்கறவங்க எண்ணிக்கை இப்ப கூடியிருக்காங்க.
கூட்டணியாலையா?
முன்னாடி வந்து கிடைச்சா பாப்போம் அப்படின்னு சொன்ன காலத்துல இருந்து போய் அதிமுக பாஜக அலையன்ஸ் நிச்சயமா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற.
ரொம்ப வாடுறானே.
2024 அவங்க கூட்டணியில எல்லா இடத்துலயும் பெரிய முக்கியமான வேட்பாளர்கள்லாம் கிளம்பிருக்காங்களே தேசிய ஜனநாயக கூட்டணி.
ஆமா, அது வந்து உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 39 தொகுதிகள் தான் இருக்கிறப்ப முக்கிய வேட்பாளர்கள் கிடைச்சாங்க.
சரி
இப்ப 234 சட்டமன்ற தொகுதிகள் போது 63 தொகுதி பட்டியல் வச்சிருக்கிறதா சொல்றாங்க பாஜக தரப்புல இருந்து. 63 தொகுதிகள் கேட்க போறோம், 63 தொகுதி பட்டியல் இருக்கு.
சார், இதே எண்ணிக்கை
பேசாததை விட சாமிநாதனுக்கு சாருக்கு ரொம்ப ஆசை, அதை உடைச்சு தகர்க்கணும்.
இல்ல 63 தொகுதி அவங்க லிஸ்ட் எடுத்து இல்ல 63 தொகுதி நான் சொல்லிடுறேன்.
ஆமா, எப்படியாவது திமுக திரும்ப கொண்டு வந்துடணும்.
நீங்க சார் கேட்கறதெல்லாம் கொடுக்க சார் 63 நாயன்மார்கள் இருக்காங்க சார், ஆன்மீக கட்சி 63 தொகுதி கேட்பாங்க.
63ன்றது எந்த குற்றச்சாட்டு இருக்கும்? ஆதாரத்தை சொல்லுங்க. யார் சொன்னது? எப்படி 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 64வது நாயன்மார் கிருபானந்த வாரியார் அதையும் சேர்த்து 64 சொல்லுங்க.
இல்ல, அதான் ஒரு விஷயம் அதுல இருக்கு. இல்ல ஒரு விஷயம் இல்ல இல்ல திரு அக்னீஸ்வரன், இல்ல ஒரு என்ன அம்சம் இருக்கலாம், நான் அவருக்கான செய்தியை சொல்ற தகவலா சொல்லலாம்.
என்னங்க இது?
ஆனா என்ன இருக்குன்னா ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. 2021 தேர்தலில் இப்படி எண்ணிக்கை கேட்கப்பட்டது. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருந்து அவ்வளவு தர முடியாதுன்னு குறைச்சிட்டாரு அப்படிங்கறத பின்னாடி பல பேர் ஆன் ரெக்கார்ட் சொன்னாங்க. யாரெல்லாம் அதுல ஈடுபட்டாங்களோ எல்லாரும் சொன்னாங்க. அதனால இப்ப பாஜக கேட்கலாம்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
திரு ஓ பன்னீர்செல்வமும் திரு பிரதமரை சந்திப்பதற்கான நேரம் கேட்டு கடிதம் அனுப்பியிருக்கிறார்.
அவர் என்ன கேட்டிருக்காரு, அவர் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து உங்களை ரிசீவ் பண்றேன், உங்களை செட்டப் பண்றதுக்கு எனக்கு பெர்மிஷன் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அது ஓபிஎஸ் வந்து அந்த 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 ஆளுமைன்றது அங்க மிஸ்ஸிங். நான் சென்டா பண்ண ரிசீவ் பண்றதுக்கு 10ஓட 11 நின்னுட்டு நான் சென்டா பண்ணி ரிசீவ் பண்றதுக்கு ஓகே போன்னு சொல்லி கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான் என்ன இருக்கு. அப்ப அதாவதுங்க ஒரு ஆளுமை இருந்தா தான் அங்க வந்து மதிக்கப்பட முடியும். அப்ப அதே அவருக்கு இல்ல, அதுக்கு அவர் மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லை. நீங்க பேசாம இருங்க, அமைதியா இருங்க, நீங்க வந்து எந்த நிபந்தனையும் விதிக்க வேணாம், நாங்க உங்களை முதல்ல ஏடிஎம் கூட சேர்த்துறோம், எந்த நிபந்தனையும் விதிக்கல அவர் சேருங்கன்னு சொல்லி பிரைம் மினிஸ்டர் இபிஎஸ் சொன்னாலும் சொல்லுவார்.
சரி,
இப்படி சுத்தி பார்த்து கேட்ட அளவுக்கு உனக்கு என்னடா துரோகம் பண்ணினான்?
நிச்சயமா வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கப்படாது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு கடந்த மே மாதம் பாம்பன் பாலத்தினுடைய திறப்பு விழா நடந்துச்சு.
ஓகே, ஆமா, ராமேஸ்வரத்தில் நடந்துச்சு நிகழ்ச்சி.
அப்ப பிரதமர் வருகின்ற பொழுதும் ராமேஸ்வரத்தில் நடந்துச்சு. இன்னொன்னு அந்த ராமேஸ்வரத்தில் அவர் போட்டியிட்ட தொகுதி, அவர் தோல்வி அடைந்திருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர் போட்டியிட்டு தோல்வி அடைந்த ஒரு தொகுதி.
ஆமா, ராமநாதபுரத்தில் போட்டிட்டாரு.
அந்த நேரத்திலேயே ஓபிஎஸ் தரப்புல இருந்து ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு, அவரை சந்திக்க நேரம் கேட்கப்பட்டிருந்துச்சு. ஆனா ஓபிஎஸ் அவர்களுக்கு நேரம் ஒதுக்கப்படல.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
ஓபிஎஸ் அவர்களுக்கு நேரம் ஒதுக்குறதுல ஏன் சிக்கல் வரும்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கூட்டணி அமைந்த பின்பு அதிமுக பிஜேபி இடையிலே பயங்கரமான ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அக்னீஸ்வரன் அண்ணன் அவர்கள் நம்பினாலும் நம்பாட்டாலும் கூட கூட்டணி ஆட்சி அப்படிங்கக்கூடிய அஸ்திரத்தை தொடர்ந்து பாஜக தரப்பு அதிமுக ஒரு நெருக்கடியா பயன்படுத்துறாங்க. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பொன்ராஜ் அவர்கள் குறிப்பிட்டதை போல அதிமுக உரிமை மீட்பு குழு என்கிற குழுவை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா அவர் வந்து ஒரு அந்த இரட்டை இலை தொடர்பான வழக்குகள் தேர்தல் ஆணையத்தில் நிலுவையில் இருக்கு.
இருக்கு இன்னும்.
இப்ப டிடிவி தினகரனுக்கு ஏன் பீகார் தேர்தலுக்கு ஆமா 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 ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தலையே நடத்தி முடிக்கக்கூடிய அளவுக்கு வலிமை கொண்ட தேர்தல் ஆணையம் ஒரே ஒரு சின்ன வழக்கை மட்டும் விசாரிக்கிறதுக்கு இவ்வளவு தள்ளி போறதே வந்து இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அம்சத்தை நம்ம காட்டுது.
தேர்தல் ஆணையம் வர பீகார் தேர்தலுக்கு பிறகு நாங்கள் அதை எடுத்துக்கிறோம் வழக்கு அப்படின்ட்டாங்க, பிஸியா இருக்கும் அப்படின்னு.
சோ ஓ பன்னீர்செல்வம் அவர்களை இந்த நேரத்தில் சந்திப்பது அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள இன்னும் விரிசலை ஏற்படுத்தலாம்.
ஓகே,
கரெக்டா சொல்றானே.
ஓபிஎஸ் அவர்களை சந்திப்பது ஒன்றும் பெரிய குற்றம் கிடையாதுங்க. அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர், அவரும் அதிமுக முன்னாள் முதலமைச்சர், ஜெயலலிதா அவர்களால் நியமிக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர்.
ஆமா,
அதனால அவர் பார்த்தது ஒன்றும் பெரிய குற்றம் கிடையாது.
சரி.
அவர் பார்த்ததுனாலேயே திரு எடப்பாடி அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதும் கிடையாது.
இந்த பிச்சைக்காரன் மதிச்சு இவ்வளவு தாராளமா யாருமே சாப்பாடு போட்ட கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க.
நேற்றுக்கு வந்து திரு டிடிவி தினகரன் அழுத்தம் திருத்தமா கூட்டணி ஆட்சி தான் சொல்றதை எப்படி புரிஞ்சுக்க வேண்டியது?
டிடிவி தினகரன் வந்து தனி கட்சியில இருக்காருங்க.
ஆமா,
டிடிவி தினகரனுக்கு வந்து எடப்பாடி ஜெயிக்கிறதுல இஷ்டம் கிடையாது. கூட்டணி ஆட்சி ஜெயிச்சு தன் ஆட்சியில பங்கு பெறணுன்றதான் அவருடைய நோக்கம்.
சரி,
இல்ல, அவங்க ரெண்டு பேருக்கு ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்கு. டிடிவி தினகரன் தனி கட்சி வச்சிருக்காரு, அவரை வந்து கூட்டணியில சேர்க்கலாம், எப்போ வேணாலும் கழட்டி விடலாம்.
ஆமா, எஸ், ஆமா, கரெக்ட், ஆமா,
ஆனா ஓபிஎஸ் அப்படி இல்லை. நான் வந்து உரிமை மீட்பு குழுன்னு சொல்லி கேஸ் வேற நடக்குது, ரெட்டலையை முடக்கிறதுக்கான கேஸ் நடக்குது. ஸோ இந்த இதை பயன்படுத்தி ஒரு வேளை இவர் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கல அப்படின்னா மோடியோ அமித்ஷாவோ ரெட்டலையை முடக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தா தான், இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் ரெட்டலை அப்படின்ற சூழலை எலெக்ஷன் கமிஷன் முடிவு எடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
அது தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு தானே சார்.
அப்ப அந்த சூழலுக்கு வந்துருச்சுன்னா ஓபிஎஸ் சேர்த்தன ஆகணும். அப்ப அதுக்கு நான் வந்து முடியாதுன்றதான் இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. யாரு? இபிஎஸ் உடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
சரி,
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கூட்டணியில சேரக்கூடிய இந்த கூட்டணிக்கு தலைமை வைக்கக்கூடிய முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட வெளிப்படையா இதுதான் எங்களோட நிலைப்பாடுன்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்பில் நாம இதை இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவோம்னு சொல்லணும். ஆனா அப்படி சொல்லல, நீங்க அவர் தனித்துங்கிறாரு. நீங்க தனி அடுத்தடுத்த நேர்காணல்கள்ல அமைச்சரவையில் பங்கு கொள்வீர்களா எஸ் அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் அது வந்து பாஜகவோட ஸ்டாண்ட். நாளைக்கு அதிமுக, நான் அதான் திருப்பி வரேன்.
கூட்டணியோட ஸ்டாண்ட் என்ன?
நாளைக்கு அதிமுக ஒருவேளை தனிப்பெரும்பான்மை அவர்கள் பெற்று கொண்டிருந்தால் அவர்கள் வந்து இல்ல நாங்க தனித்து தான் ஆட்சி அமைப்போம் என்று அவங்க சொல்லலாம்.
சரி,
இல்ல பாஜகவோட சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய கட்டாயம் வரலாம்.
அது தொடர்ச்சியா குழப்பங்களை இல்ல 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 இப்ப என்ன சிக்கல்னா, என்ன சிக்கல்னா எங்க கூட்டணி
பாஜக யாருக்கும் பயப்படாம எனக்கு கூட்டாட்சி வேணும்ன்ற சொல்றதுல தப்பு இல்ல. அதை மறுக்கிறதுல திரு அதிமுகவுக்கும் உரிமை இருக்கு. அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
தேசிய ஜனநாயக கூட்டணியில 2024 பாஜகவை நம்பி பாஜகவோடு இருந்த டிடிவி தினகரன், திரு ஓ பன்னீர்செல்வம், இன்ன பிற கட்சிகள் அவங்களோட நிலையெல்லாம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
கேள்வி சரி, எங்கேயாவது பாஜக அந்த நீங்க சொல்ற எல்லா தலைவர்களும் எங்க பாஜக கூட்டணி இல்ல அப்படி யாராவது ஒரு தலைவர் பாஜக சொல்லியிருக்காங்களா?
அப்ப அவங்க அப்படியே விட்டாச்சா?
எல்லாரும் அவர் சொல்றாரு.
ஓபிஎஸ் வெளிப்படையா தன்னுடைய வருத்தத்தை சொல்றாரு சார்.
ஆனா ஓபிஎஸ் கூட்டணியில் தான் இருக்கிறார் என்பதை பாஜக தலைவர்கள் பல இடத்துல கேட்கிற போது கேள்வி சொல்லியிருக்காங்க. பாஜக நம்பி வந்தவர்கள் யாரும் பாஜக கைவிடாதுங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு பேட்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கிறாரு, நிறைய சீட்டு தர்றாரு. எங்கேயா சொன்னோம், நீ எங்களை வச்சு அடையாளப்படுத்தாத, எங்களை வச்சு அடையாளப்படுத்தாத. கொஞ்சம் கொஞ்சமா திமுக உங்க கட்சி சாப்பிட்டுட்டு இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் விழுங்கிரும், திமுக விழுங்கிரும்.
திருமாவளவனும் அக்கறையோட சொல்றேன்னு தான் சொல்றாரு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியைத்தான் கொள்கை பகையாக முன்னிறுத்துகிறதே தவிர அதிமுகவை அவ்வாறு முன்னிறுத்தவில்லை. பாஜகவால் பாதிக்கப்பட்ட கட்சிகள், கூட்டணி கட்சிகள் பல அதிமுகவை பயன்படுத்தி இங்கே வளர துடிக்கிறார்கள், அதிமுகவை பலவீனப்படுத்த துடிக்கிறார்கள். அவர்கள் திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதை விட அதிமுகவை பலவீனப்படுத்தி இரண்டாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் வந்துவிட வேண்டும் என்ற பதைப்பு தான் பாஜகவுக்கு மேலோங்கி இருக்கிறது. இதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறோம். அதிமுகவின் மீது ஒரு தோழமை உணர்வு இருக்கிறது, அது பாழ்பட்டு விடக்கூடாது, சிதைந்து விடக்கூடாது என்கிற பொறுப்புணர்வோடு தான் இதை சுட்டிக்காட்டுகிறோமே தவிர அதிமுக மீதோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதோ எங்களுக்கு எந்த காழ்ப்பும் இல்லை.
நீங்க பார்த்து கேட்டிருப்பீங்க அவரை. இப்போ ஒரு பாஜகவால ஒரு சேதாரம் வந்துடக்கூடாதே அப்படிங்கிற ஒரு அக்கறை வெளிப்படுது அப்படிங்கிறார்.
அதை சொல்லுவாங்க சார்.
சரி,
அக்கறையோடு இது பண்றாங்க அப்படின்னு சொன்னா ரெண்டா இப்ப பாஜக இருக்குது, அதிமுக மீது அக்கறைன்றீங்க.
சரி,
விசிகவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர். 2024 அதிமுக தனியா தானே நின்றுச்சு. அப்ப விசிகா வந்திருக்கலாமே. அப்ப வந்துட்டு இப்ப பாஜக கூட்டணி வச்சதுக்கு பிறகு நாங்க திரும்பவும் திமுகவோட போய் அதை நேசக்கரம்னு சொன்னா உலகம் நம்பும்.
திருமாவளவன் ஏன் சொல்றாரு, நீங்க வந்து அதிமுக ஒரு நேச சக்தி, அதிமுக வந்து எங்களுக்கு விரோதி கிடையாது, பிஜேபி தான் விரோதி, அதனால வந்து அதிமுக ஒரு திராவிட கட்சி அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு.
சரி,
அதனால வந்து ஒரு தோழமை சக்தின்னு அவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, நம்ம பிஜேபி உங்க கட்சி அழிச்சிரும், நீங்க வேணும், திமுகவுக்கு எதிராக நீங்க வேணும், உங்களுக்கு எதிராக திமுக வேணும்னு அவர் நினைக்கிறார்.
அது அக்கறையோட சொல்றாருங்கிறீங்க. சரி,
இந்த ரெண்டு துருவ அரசியல் வேணும்னு அவர் திருமாவளவன் நினைக்கிறார்.
ஓகே.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
தேசிய ஜனநாயக கூட்டணியோடு நீடித்து பயணிக்கக்கூடியவர்கள் இருக்காங்களே, அவங்க எங்களோட தான் இருக்காங்க அப்படின்றத உறுதிப்படுத்தக்கூடிய விதமாகவாவது பிரதமருடைய பயணம் இருக்குமா? குறைந்தபட்சம் அவங்களை சந்திப்பதன் மூலமா அல்லது அவங்களுக்கான நேரம் கொடுப்பது அப்படின்னு.
பிரதமர் சந்திப்பாரான்னு நம்ம உறுதியா சொல்ல முடியாது.
ஆமா,
அது ஈவன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூட சந்திப்பாரான்னு தெரியல. இது வந்து அபிஷியல் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் தான்.
அது திருமாவளவன் சொல்றது 100க்கு 100 உண்மை. ஏன்னா இந்த 2026 எலெக்ஷன் வந்து திமுகவை அகற்றுவதற்கான எலெக்ஷன் அல்ல, அதிமுகவை ஒழிப்பதற்கான எலெக்ஷன் அப்படின்னு வந்து பிஜேபி நினைக்குது, விஜய் நினைக்கிறாரு, சீமான் நினைக்கிறாரு.
இல்லை அப்படி யார் நினைக்கிறாங்கன்றீங்க?
அப்ப பிரச்சனை என்னன்னா, பிஜேபி இதுவரைக்கும் இந்தியா முழுக்க எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கோ அந்த கட்சியை அழித்துதான் பழக்கம் என்பது வரலாறுன்றதை எல்லாரும் சொல்லிட்டாங்க. இது தெரியாத எடப்பாடி பழனிசாமிக்கு? இது தெரியாதா அவருக்கு? இல்லாத கண்ணை மறைத்து விட்டதா? இது தெரிஞ்சுதானே இருக்காரு. அதனால தான் கூட்டணி ஆட்சி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு, நான் தான் தனிப்பெரும் ஆட்சின்னு. அப்ப கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாலே முடிஞ்சு போச்சுன்றதை தெரிஞ்சுதானே வந்து அவர் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிற மாட்டார் அவரு.
ஆமா
இப்போ உதாரணமாக திமுக காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் கட்சி திமுகவை அழிக்கக்கூடிய வல்லமை அதற்கு இல்லை. அதிமுக என்ன பிரச்சனைனா, பிஜேபியோட ஓட்டு வங்கியில ஒரு பெரும்பகுதி வந்து அதிமுக எம்ஜிஆர் காலத்திலே இருந்து ஜெயலலிதா காலத்திலே இருந்தது. நான் குறிப்பிட்டு சொல்வது வந்து அந்த சாஃப்ட் இந்துத்துவா ஓட் பேங்க் தான். மேட்டுக்குடி மக்கள், upper middle class, soft Hindutva, இந்த மூன்றுமே வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
ஆமா, ஓகே
அப்ப என்ன ஒரு பிரச்சனை வந்தது? அதிமுக ஜெயலலிதா அவர்கள் முதல்வர், ஒன்று ஆடு மாடு கோயில் பலியிட தடை சட்டம், இன்னொன்று கட்டாய மதமாற்ற தடை சட்டம். இந்த ரெண்டு வரும்போது ஜெயலலிதா அம்மா வந்து இந்த இந்துத்துவ ஓட்டு வங்கி நம்மகிட்ட அப்படியே இருக்கும்னு தான் நினைச்சாங்க.
ஓகே
ஆனா அது இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டது.
ஜனநாயகம்னா எல்லா கட்சிக்கும் மக்கள் ஆதரவு இருக்கும்போது அந்த எல்லா கட்சியிலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருக்க வேண்டும்.
ஓகே
அதுதான் ஜனநாயகம்.
ஓகே
நீங்க எங்களுக்கு உழைக்கணும், ஆனா நாங்க மட்டும் மினிஸ்டரா இருப்போன்றதுதான் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் கேட்க தொடங்கி விட்டார்கள்.
ஓகே.
அதுதான் பாயிண்ட். நீங்க திருப்பி திருப்பி நாங்க திராவிட கட்சிகள்
ஒரு புள்ளியில
2029ல பாஜக ஒருவேளை ஆட்சி அமைத்தால் அன்னைக்கு அதிமுகவுக்கு சார்பா நீங்க அமைச்சரவை கொடுப்பீங்களா?
திராவிட கட்சிகள் மட்டும் இருக்காது என்பது என்னுடைய பாயிண்ட். ஆனால்
சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.